அல்ஹம்துலில்லாஹ் இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்தியல்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. ونشهد أن لا إله إلا الله ونشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي القرآن المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم فلل بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها بث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. وقال الله تعالى يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطيع الله ورسوله فقد فاز فوزا عظيما. وقال الله تعالى يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. صدق الله العليم. அளவற்ற அருளாளனும் நிகழற்ற பேரன்புடையனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் திருப்பெயரை கொண்டு துவங்குகிறேன். அல்லாஹுடைய இந்த தூய்மையான இம்மார்க்கத்தை அதனுடைய உண்மை தன்மையில் எடுத்து சொன்ன நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது தூதுத்துவ பணிகளை மக்கள் மன்றங்களில் சொல்லக்கூடிய அனைத்து நிலைகளிலும் மறுமையை இலக்காக வைத்து மறுமை வாழ்வுக்கு பிறகு கிடைக்கப்பெறுகிற சுவர்க்கத்தை பற்றியும் நரகத்துடைய விபரீதங்களை பற்றியும் ஒவ்வொரு நிகழ்வின் போதும் சொல்லிக் கொண்டே இருந்தார்கள். அவர்களுடைய பணி முக்கியமான பணி, மக்களை நரக நெருப்பிலிருந்து நாம் அவர்களை மீட்டெடுக்க வேண்டும். குல நடுங்க வைக்க வேண்டிய வைக்கக்கூடிய நரகம் நிச்சயமாக அதிலிருந்து ஒவ்வொரு மக்களையும் மீட்டு எடுக்க வேண்டும் என்கிற பணியைத்தான் அவர்கள் முதல் பணியாக செய்து கொண்டிருந்தார்கள்.
அல்லாஹ்வும் திருமறை குர்ஆனில் அப்படித்தான் போதித்து தருகிறான். நம்பிக்கை கொண்ட மக்கள் அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்வார்களா, ரப்பனா இறைவா, ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்துன் வஃபில் ஆகிரத்தி ஹஸனத்துன், நாங்கள் எங்களுக்கு இவ்வுலகிலும் எங்களுக்கு நன்மையை இறைவா எங்களுக்கு வழங்குவாயாக, மறுமையிலும் எங்களுக்கு அந்த நன்மையை எங்களுக்கு வழங்குவாயாக. வக்கீனா அதாபன்னார், நரகத்தினுடைய நெருப்பிலிருந்து எங்களை காப்பாற்றுவாயாக. அல்லாஹ் திருமறை குர்ஆனில் சொல்லித் தருகிறான். மூன்றாவது அத்தியாயத்தினுடைய பதினாறாவது வசனமாக அல்லாஹ் இந்த செய்தியை சொல்லுகிறான். அதே போல இன்னொரு வசனத்தில் அல்லாஹ் சொல்லுகிறான், அல்லதீன யகூலூன ரப்பனா இன்னனா ஆமன்னா ஃபக்ஃபிர் லனா. அந்த நம்பிக்கை கொண்டவர்கள் அல்லாஹ்விடத்தில் கேட்பார்கள், இறைவா எங்களை மன்னித்து விடு, துனூபனா வகினா அஸாபன்னார், விபரீதத்தை ஏற்படுத்தக்கூடிய அந்த நரக நெருப்பிலிருந்து எங்களை காப்பாற்று. ஒவ்வொரு நம்பிக்கை கொண்ட மக்களும் நரகத்தினுடைய நெருப்பிலிருந்து விடுதலை பெற வேண்டும். அப்படிப்பட்ட உயரிய பணியைத்தான் அல்லாஹுவின் தூதர் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்தார்கள். எந்த அளவிற்கு செய்தார்கள்? பகலிலும் இரவிலும் அனைத்து நேரங்களிலும் இந்த பிரார்த்தனை செய்யாத நாளே இல்லை. இரண்டாவது அத்தியாயத்தினுடைய இருநூத்தி ஓராவது வசனமாக இருக்கக்கூடிய ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா என்கிற பிரார்த்தனையை எல்லா நிலைகளிலும் செய்து கொண்டிருந்தார்கள். என்ன காரணம்? நரக நெருப்பிலிருந்து நாம் விடுதலை பெற வேண்டும். நரக நெருப்பு என்பது கொடூரமானது. இந்த உலகத்தில் காணுகிற நெருப்பை விட நரகத்தில் இருக்கக்கூடிய நெருப்பு அறுபத்தி ஒன்பது மடங்கு கூடுதல் வெப்பத்தை கக்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த உலகத்தில் பார்க்கக்கூடிய நெருப்புகள் அதிகமான சூட்டை தரக்கூடிய நெருப்பு. தீக்குச்சிலையும் இருப்பது நெருப்பு தான், கேஸ் பத்த வைக்கிற அந்த லைட்டர்ல இருக்கக்கூடிய நெருப்பு தான், பத்த வைக்கிற சாதாரண லைட்டர்ல இருக்கக்கூடிய நெருப்பு தான். நெருப்புகள் பல வகைகளில் இருக்கிறது. இந்த நெருப்பை விட கூடுதலான வெப்பத்தை கக்கக்கூடிய நெருப்புகள் இருக்கிறது. உலகத்துல பார்க்கிறோம், மிகப்பெரிய நெருப்பு கிடங்குகள் இருக்கிறது. அதையெல்லாம் நாம் பார்க்கும் போது இதுவே இந்த அளவுக்கு சுட்டரிக்கிறதே, நரகத்தினுடைய நெருப்பு எப்படி இருக்கும்? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆனின் வழியாக நமக்கு சொல்லித் தருகிறான். அழகான வார்த்தைகளை கொண்டு நாம் புரியும்படியான செய்தியை நமக்கு சொல்லித் தருகிறான். எந்த அளவிற்கு? யா அய்யுஹல்லதீன ஆமனு, நம்பிக்கை கொண்ட மக்களே என்று சொல்லக்கூடிய இறைவன் இந்த இடத்துல அல்லாஹ் எப்படி சொல்லுகிறான்? வார்த்தை கூடுதலாக சொல்லுகிறான். யா அய்யுஹல்லதீன ஆமனு, நம்பிக்கை கொண்ட மக்களே, கூ அன்ஃபுஸக்கும் அஹ்லீக்கும் நாரா, நரக நெருப்பிலிருந்து உங்களுடைய குடும்பத்தாரை காத்துக் கொள்ளுங்கள். அல்லாஹ் சொல்லக்கூடிய வார்த்தை கூ அன்ஃபுஸக்கும் அஹ்லீக்கும் நாரா, நரக நெருப்பிலிருந்து உங்களுடைய குடும்பத்தை காத்துக் கொள்ளுங்கள். அதற்கு பிறகு அல்லாஹ் சொல்லுகிறான், அதனுடைய எரிபொருள் என்ன தெரியுங்களா? கூதுகன் நாசுவல் ஹிஜாரா, மனிதர்களும் கற்களும் தான் அதனுடைய எரிபொருள்கள். மனிதர்களும் கற்களும் தான் நரகத்தில் இருக்கக்கூடியதில் எரிபொருளாக இருக்கிறது. அதற்கு பிறகு அல்லாஹ் சொல்லுகிறான், வ அலைஹா மலாயிகத்துன் கிலாலும் ஷிதாதுன், அந்த மலக்குமார்கள் அதில் இருப்பார்கள், அதுல கடுமை நிறைந்தவர்களாக, ஷிதாதும் கடுமை நிறைந்தவர்களாக இருக்கிறார்கள். லா யஅஸூனல்லாஹ மா அமரஹும் வ யஃஅலூன மா யுமருன், அல்லாஹ் எதை ஏவுகிறானோ அதை மாத்திரம் செய்யக்கூடியவர்களாக கடுமை கொண்டவர்களாக அந்த மலக்குகள் அங்கு இருக்கிறார்கள். அல்லாஹ் அறுபத்தி ஆறாவது அத்தியாயத்தினுடைய ஆறாவது வசனமாக இந்த செய்தியை நமக்கு சொல்லித் தருகிறான். இந்த வசனத்தின் வழியாக நாம் என்ன பார்க்கிறோம்? நரகில் இருக்கக்கூடிய எரிபொருள் கேஸ் இல்ல, பெட்ரோல் டீசல் அல்ல, மண்ணெண்ணெய் அல்ல, இன்னும் பல அடுப்புகளை பத்த வைக்கின்ற நெருப்புகளை மூட்டுகின்ற பொருட்கள் அல்ல, மனிதர்கள் தான், கற்களும் தான். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேசிக் கொண்டிருக்கிறாங்க. பேசிக் கொண்டிருக்கும் போது ஒரு மிகப்பெரிய சத்தம் வந்து விழுகுது. அப்படி சத்தம் விழும்போது இந்த சத்தம் என்ன என்று உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்கிறாங்க. வழக்கம் போல அல்லாஹ்வுடைய தோழர்கள், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய தோழர்கள் வழக்கம் போல என்ன சொல்றாங்க? அல்லாஹ்வின் தூதரே, அல்லாஹ்வும் நீங்களும் தான் அறிந்தவர்கள், உங்களுக்கு தான் தெரியும் அப்படின்றாங்க. இந்த கல் எழுபதனாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் நரகில் தூக்கி போடப்பட்டது, இப்போதுதான் அதனுடைய ஆழத்தை அடைந்திருக்கிறது. எவ்வளவு பெரிய ஆழம்! எழுபதனாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி அந்த கல் போடப்பட்டது நரகத்தில், இப்போதுதான் அதனுடைய ஆழத்தை தொட்டிருக்கிறது.
எவ்வளவு பெரிய நீளம் பாருங்க. அல்லாஹ் அதனுடைய எரிபொருளாக மனிதர்களையும் அந்த கற்களையும் தான் வைத்திருக்கிறான். முன்னாடியே கல் போடப்பட்டாச்சு, அடுத்தது மனிதன் தான். அதனால தான் அல்லாஹ் முன்னாடி சொல்லுகிறான், நம்பிக்கை கொண்ட மக்களே, உங்களுடைய குடும்பத்தாரை நரக நெருப்பிலிருந்து நீங்கள் காத்துக் கொள்ளுங்கள். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு அற்புதமான செய்தியை சொல்கிறார்கள். இதை விட அழகாக யாரும் மறுமையில் இருக்கக்கூடிய அந்த நரக நெருப்பை அஞ்சக்கூடிய அளவிற்கு இந்த செய்தி இருக்கும். ரொம்ப துல்லியமாக இந்த செய்தியை விளக்குவார்கள். இது புகாரியில ஆறாயிரத்தி நானூத்தி அறுபத்தி ஒன்பது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கிறது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த ஹதீஸ் என்ன செய்றாங்க, அறிவிப்பு செய்றாங்க. எப்படி? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இன்னல்லாஹ் ஹலக ரஹமத் யௌம ஹலகஹா மிஅத் ரஹமத்தின், அல்லாஹ்விடத்தில் நூறு வகையான பண்புகள், அதாவது கருணைகள், கருணையை, அன்பு, இரக்கம், இந்த அனைத்தும் நூறு வகையாக அல்லாஹ் படைத்தான். மிஅத்த ரஹமத்தின் நூறாக அல்லாஹ் படைத்தான். அதில் ஃபம்சக இந்தஹு திஸ்அஉ வ திஸ்ஊன ரஹமா, அதுல தொண்ணூத்தி ஒன்பது தனக்குள் வைத்து விட்டான். நூறு வகையான அல்லாஹ்வுடைய கருணையில நூறு பங்காக அல்லாஹ் அதை படைத்து தொண்ணூத்தி ஒன்பது வகையான கருணையை தனக்குள் வைத்துக் கொண்டான். அதற்கு பிறகு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஃபஅர்ஸல ஃபீ ஹல்கிஹி வ குல்லிஹிம் ரஹமா, இந்த உலகத்தில் பார்க்கின்ற அன்பு இருக்கு பாருங்க, பாசம், கருணை, இதுவெல்லாம் ஒரு சதவிகிதம் தான். ஒரு தாய் தன் குழந்தையின் மீது வைத்திருப்பது அந்த ஒரு சதவீதம் தான். ஒரு குழந்தையின் மீது அதாவது தந்தை வைத்திருக்கக்கூடிய பாசம் அந்த ஒரு சதவீதம் தான். பூமியில் இருக்கக்கூடிய அனைத்து உயிரினங்களும் தனது பிள்ளைகள் மீது வைத்திருக்கக்கூடிய அன்பு பாசம் அந்த ஒரு சதவீதம் தான். தொண்ணூத்தி ஒன்பது வகையான சதவிகிதம் அன்பு அல்லாஹ்விடத்தில் கருணை இருக்கிறது. செய்தி அடுத்து சொல்றாங்க பாருங்க, இரண்டு செய்தி சொல்றாங்க. அதற்கு பிறகு வரக்கூடிய செய்தி ரொம்ப முக்கியமான செய்தி. ஃபலௌலா யஅலமுல் காஃபிரு பிகுல்லில்லதீன இன்தல்லாஹி, இறை மறுப்பாளர்கள் அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைத்து விட்டார்கள் என்றால் மினல் ரஹமத்தி லம் யஇஸ மினல் ஜன்னா, அல்லாஹ்வுடைய அன்பு, கருணை, அல்லாஹ்வினால் படைக்கப்பட்ட சுவர்க்கம், இதையெல்லாம் இறை மறுப்பாளர்கள் புரிந்து கொண்டார்கள் என்றால், விளங்கி கொண்டார்கள் என்றால் ஒருபோதும் அவநம்பிக்கை கொள்ள மாட்டார்கள், நம்பிக்கை கொண்டு விடுவார்கள்.
யாருக்கு சொல்றது? இறை மறுப்பாளர்கள், அல்லாஹ்வை மறுக்கிறாங்கல்ல, அவர்களை பார்த்து அவர்களுக்கு சொல்லப்படுறாங்க ஒரு செய்தி. முதல் செய்தி, அல்லாஹ்வுடைய கருணையை பற்றி இவர்கள் விளங்கி கொண்டார்கள் என்றால், புரிந்து கொண்டார்கள் என்றால், அல்லாஹ்வினால் படைக்கப்பட்ட சுவனத்தை இவர்கள் அறிந்து கொண்டார்கள் என்றால், ஒருபோதும் அவர்கள் நிராசையாக அவநம்பிக்கை கொண்டவர்களாக இருக்க மாட்டார்கள், நம்பிக்கை கொண்ட மக்களாக மாறிவிடுவார்கள். அல்லாஹ் அப்படிப்பட்ட கருணையால் இணை கற்பிக்கின்ற அந்த பாவத்தை விட்டும் தவிர்த்திருந்தால் போதும், அல்லாஹ் நாடியவர்களை மன்னிக்கின்றான். அப்படிப்பட்ட இரக்க குணமுடையவனாக அல்லாஹ் இருக்கின்றான். அடுத்த செய்தி, இது நமக்கான செய்தி. வலவுலா யஅலமுல் முஃமினூன அல்லதீன, ஒரு முஃமின், நம்பிக்கை கொண்ட முஃமின், பிகுல்லில் லதீன இன்தல்லாஹில் அதாப், அல்லாஹ்வுடைய வேதனையை ஒரு முஃமின் நம்பிக்கை கொண்டோர் அறிந்தார்கள் என்றால், லம் யஅமன் மினல் ஜன்னார், லம் யஅமன் மினன் நார், அந்த நரகத்தினுடைய வேதனையை அவர்கள் அதனுடைய செய்திகளை புரிந்தார்கள் என்றால் ஒவ்வொரு நாளும் அழுது கொண்டிருப்பார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒவ்வொரு நாளும் அழுவார்கள். இறைவா, கொடூரம் நிறைந்த அந்த நரகத்திலிருந்து எங்களை நீ காப்பாற்றி விடு என்று அல்லாஹ்விடத்தில் கதறி கொண்டிருப்பார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனைத்து வகையான பிரச்சாரத்தினுடைய பணிகளும் எதை நோக்கி இருந்தது? எனது சமுதாயம், எனது மக்கள் விபரீத நரகத்தில் விழுந்துவிடக் கூடாது என்பதில் கண்ணும் கருத்துமாக ஒவ்வொரு செய்திகளும் நம் கண்முன் நிறுத்துகிறார்கள். இதை சொல்வதற்கு அடிப்படை என்ன? அந்த மனிதர்கள் நரகத்தில் விழுந்துவிடக் கூடாது. கொடூரம் நிறைந்த நரகமாக இருக்கிறது, குலநடங்க வைக்கக்கூடிய நரகமாக அது இருக்கிறது, அதிலிருந்து நாம் காப்பாற்றப்பட வேண்டும் என்கிற உணர்வை, நம்பிக்கையை ஒவ்வொரு மூமினும் பெறுவார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பொறுத்தவரை அவரிடத்திலே பணி செய்து கொண்டிருந்த ஒரு யூத சிறுவன், ஹதீஸ்களை கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த யூத சிறுவனை பார்க்க போறாங்க. அவர் மரண படுக்கையில் அவர் இருந்து கொண்டிருக்கிறார். உடனே அவர் சொல்லுகிறார், கலிமா நீ சொல்லிவிடு, அல்லாஹ்வை ஏற்றுக்கொள், அல்லாஹ் இரக்கமுடையவனாக இருக்கிறான், உன்னை மன்னித்து விடுவான், விபரீத நரகத்திலிருந்து அல்லாஹ் உன்னை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக இந்த செய்தியை சொல்லுகிறேன் என்று சொல்றாங்க. உடனே அந்த பையன் என்ன பண்றாரு? தகப்பனார் பார்க்கிறார். அவர் யாரு? யூதர், இஸ்லாமிய கொள்கை கோட்பாடு அனைத்து சிந்தனைகளுக்கும் மாறுபட்டவர். அவர் சொல்லுகிறார், அபுல் காசிம் சொல்லக்கூடியதை கேள், காசிமுடைய பேரப்பிள்ளையாக இருக்கக்கூடியவரை சொல்லுடைய கேள் என்பதாக அவர் சொல்றார்.
ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த செய்தியை சொல்லும் போது தன் தகப்பனை பார்க்கிறார். இவர் சொல்வது உண்மை, இந்த மார்க்கத்தை நீ ஏற்றுக்கொள் அப்படின்னு சொன்ன உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்துல அவர் அந்த மார்க்கத்தை, தூய்மையான மார்க்கத்தை ஏற்ற உடனே சொன்ன வார்த்தை என்ன தெரியுங்களா? அல்ஹம்துலில்லாஹ் அன்கது மினன்னார். புகழனைத்தும் அல்லாஹ்வுக்கு, நரக நெருப்பிலிருந்து ஒருவரை காப்பாற்றி விட்டான் அல்லாஹ். சொன்ன வார்த்தை, ஒரு மனிதரை அல்லாஹ் காப்பாற்றி விட்டான். எவ்வளவு பெரிய சந்தோஷம், அல்ஹம்துலில்லாஹ் போடுறாங்க வார்த்தை. எப்படிப்பட்ட வார்த்தை! இந்த நிலையில்தான் நம்முடைய பயணம் இருக்க வேண்டும். விபரீத நரகத்திலிருந்து ஒவ்வொருவர்களும் விடுதலை பெறுவதற்குண்டான அழைப்பு பணியைத்தான் அல்லாஹுவின் தூதர் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு இருபத்தி மூன்று ஆண்டு கால செயல் வடிவத்தை கொடுத்தார்கள். இருபத்தி மூன்று ஆண்டு காலம் எப்படியெல்லாம் நம்முடைய வாழ்வு இருக்கப்பெற வேண்டும் என்பதற்குண்டான அழகை எடுத்துக்காட்டு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆனில் சொல்லித் தருகிறான். இன்னல்லதீன கஃபரூ மின் அஹ்லில் கிதாபி வல் முஷ்ரிகீன முன்ஃபக்கீன ஹத்தா தஅதியஹுமுல் பையினா. அல்லாஹ் சொல்லக்கூடிய இந்த செய்தி இறை மறுப்பாளர்கள், இறைவனை ஏற்றுக்கொள்ளாதவர்களுக்கு அவர்களுக்கு நாம் சித்தப்படுத்தி வைத்திருக்கிறோம், நரக நெருப்பை சித்தப்படுத்தி வைத்திருக்கிறோம். அவர்களுக்கு தங்குமிடம் கெட்ட தங்குமிடம், அவர்கள் சந்திக்கக்கூடிய சந்திப்பு கெட்ட சந்திப்பு. இதுவெல்லாம் திருமறை குர்ஆனில் வருகிற செய்திகள். இந்த விபரீதத்திலிருந்து ஒவ்வொரு நம்பிக்கை கொண்ட மக்களும் முழுமையாக காப்பாற்றப்பட வேண்டும் என்றால் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன நடைமுறையை, என்ன அழகிய வழிமுறையை காட்டி தந்தார்களோ அப்படிப்பட்ட சிறந்த வழிகளில் நடக்கக்கூடிய நற்பாக்கியத்தை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம் அனைவர்களுக்கும் தந்தருள் புரிவானாக. அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இன்றைய இளைய சமுதாயம் எப்படிப்பட்ட பாதையில் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்றால், வழிகாட்டப்படாத அனாதை சமுதாயத்தில் இருப்பதை போன்றும், நமக்கு யாரும் எந்த அறிவுரைகளும் சொல்லப்படவில்லை என்பது போன்றும் அவர்களுடைய செயல்கள் இருப்பதை பார்த்து உள்ளபடியே வேதனையை தரக்கூடிய அளவுக்கு இருக்கிறது. இன்றைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள், இளைஞிகள், ஆணும் பெண்ணும் சரி, அவர்கள் தேர்வு செய்யக்கூடிய பாதை எப்படிப்பட்ட விபரீதமான பாதையாக இருக்கிறது என்பதை நிகழ்காலத்தில் நம் கண் முன்னால் நடந்தேறிய சில சம்பவங்கள் வெறுப்பை ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு இருக்கிறது. என்ன காரணம்? அவருடைய பெற்றோர்கள் அந்த பிள்ளைகளை நல்ல முறையில் வளர்க்கவில்லையா?
அல்லது வளர்க்கும் போதே நீ வழிகேட்டை நோக்கி செல் என்று அவர்கள் சொல்லிக் கொடுத்து வளர்த்தார்களா? நிச்சயமாக இல்லை. இவர்களுடைய பழக்க வழக்கங்கள், இவர்களுடைய செயல்பாடுகள் எந்த அளவிற்கு இன்றைக்கு சமூக வலைதளங்களில் பேசப்படுகிறது. நாச்சிக்குளத்தினை பொறுத்தவரை ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ஒவ்வொரு வகையான விபரீத செயல்களை செய்து கொண்டு வரார்கள். அவருடைய மன இச்சையின் அடிப்படையில் செய்து விடுகிறார்கள். சமுதாயத்திற்கு மிகப்பெரிய தலைகுனிவை ஏற்படுத்திவிட்டு சென்று விடுகிறார்கள். நல்ல முறையில் வளர்த்து ஆளாக்கப்பட வேண்டிய ஆணும் பெண்ணும் சீர்கேட்டை நோக்கி, வழிகேட்டை நோக்கி தவறான பாதையில் பயணிப்பதை பார்த்து உள்ளபடியே ஒவ்வொருவர்களும் என்ன கடைசியில் இந்த மாதிரி ஆகிவிட்டது, ஒரு பொம்பளை பிள்ளையை வளர்த்து ஆளாக்கி நல்ல முறையில கட்டி கொடுக்க கூட முடியாத பெற்றோர்கள் எதுக்கு பிள்ளை பெத்தாங்க கேள்வி கேட்கிறாங்களா இல்லையா? இல்லப்பா, பொம்பளை பிள்ளையை வளர்த்து நல்ல முறையில வைத்திருப்பது நம்முடைய அவசியம் இல்லையா? தாயினுடைய பொறுப்பு இல்லையா? குல்லுக்கும் ராயின் குல்லுக்கும் மஸ்ஊலுன் அர் ரஅயத்திஹி, நீங்கள் ஒவ்வொருவர்களும் பொறுப்பாளிகள், தத்தமது பொறுப்பின் கீழ் நாளை மறுமையில் விசாரிக்கப்படுவீர்கள் என்ற அறிவுரை இவர்களுக்கு ஏன் எட்டாமல் போனது? பிள்ளைகள் வளர்க்கப்படவில்லை, அதுவாக வளர்கிறது. அதுதான் உண்மை. பிள்ளைகள் வளர்க்கப்படல, அதுவா வளருது, அதுவா வருது, அதுவா போகுது. எங்க போகுது, யாரு கூட போகுது, எதுவுமே தெரியல. போறது போயிட்டு இருக்குது, வந்தது வந்துகிட்டு இருக்குது. இந்த நிலையில் இப்படியே பயணித்தோம் என்றால் மிகப்பெரிய சமூக சீர்கேடு, மிகப்பெரிய தவறான பாதை உருவாகிவிடும். அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும். பெண் பிள்ளைகளுக்கு ரொம்ப கூடுதல் கவனம் செலுத்த வேண்டிய கட்டாய கால சூழ்நிலையில் நாம் இருக்கிறோம். பெண் பிள்ளைகளை பெற்ற ஒவ்வொரு தாய் தந்தைகளும் நடக்கக்கூடிய விபரீதங்களை பார்க்கிறார்கள். இந்த மாதிரி விபரீதங்களை பார்த்து நம் பிள்ளை நம்ம அந்த மாதிரி ஆயிருமோ என்கிற கவலை அவர்களுக்கு வருகிறது. அவர்கள் நெருக்கிறார்கள் பிள்ளைகளை, இங்க போக கூடாது அங்க போக கூடாதுங்கிற மாதிரி அவர்கள் நெருக்கடி தருகிறார்கள். அந்த பிள்ளைகளுக்கு மார்க்கத்தின் சிந்தனையை ஊட்டி, மார்க்கத்தினுடைய கல்வியை ஊட்டி, இறையச்சத்தை போதித்து அந்த பிள்ளைகளை நல்ல விதத்தில் வளர்ப்பதற்குரிய வழிகளை அந்த பெற்றோர்கள் கையெடுப்பதில்லை. வீட்டிலேயே போட்டு அடைச்சி அடைச்சி அங்க போக கூடாது, இங்க போக கூடாது, செல்லு வச்ச கூடாது, இப்படி கட்டுப்பாடுகளை விதிக்கிறீர்களே. ஏன் மார்க்கத்தை சொல்வதற்கு உங்களுக்கு அந்த பிள்ளைகள் மீது உங்களுக்கு கடமை இருக்கிறதா இல்லையா? நீங்க தானே சொல்லிக் கொடுக்கணும் அந்த பிள்ளைகளுக்கு. மார்க்க நிகழ்ச்சிகளை ஏற்பாடு செய்கிறாங்க, அங்க அழைத்து செல்வதற்குரிய பொறுப்பு உங்களுக்கு இருக்கிறதா இல்லையா? நல்ல பல செய்திகள் அவர்களுக்கு அந்த சிந்தனைகளை ஊட்டிவிட்டால், இளமை பருவம் என்பது முக்கியமான பருவம். இந்த பருவத்தில் ஏற்படுகின்ற உளவியல் ரீதியான மாற்றங்கள் மாற்றங்கள் நிச்சயம் வரும். உள்ளத்தில் வழி தவறுவதற்குரிய அனைத்து வழிகளும் காத்திருக்கிறது. இன்றைய இன்றைய காலத்தில் வழி தவறக்கூடிய அனைத்து பாதைகளும் திறந்திருக்கிறது.
இந்த பிள்ளைகளை ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இந்த வாலிப பருவத்தை சிறப்பாக அவர்களுக்கு பயணிப்பதற்குரிய அழகிய வழிகளை பெற்றோர்கள் சொல்லித்தர வேண்டும். பெற்றோர்கள் தான் காட்டித்தர வேண்டும். அந்த பிள்ளைகளிடத்தில் அன்பாக நடந்து கொள்ளுங்கள், அவர்களிடத்தில் நம்பிக்கையை ஊட்டுங்கள், இரையச்சத்தை போதியுங்கள், சிறப்பான குழந்தைகளாக அவர்களை உருவாக்குங்கள். உருவாக்க வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கிறது. அந்த பணிகளை நீங்கள் செய்ய தவறினால் அல்லாஹ்விடத்தில் நிச்சயமாக அல்லாஹ்வுடைய அந்த கேள்வி இருக்கிறது, பயந்து கொள்ளுங்கள் இன்ஷா அல்லாஹ். அந்த கேள்விக்கு நீங்கள் பதில் சொல்லாதவரை நகர முடியாது. பொறுப்பு நம் மீது இருக்கிறது. அதன் அடிப்படையில தான் கட நிகழ்காலத்தில் சமகாலத்தில் நடந்த சில வழிதவறுகள் இதுவெல்லாம் மக்கள் மத்தியில இதுவெல்லாம் சொல்லி இப்படிப்பட்ட தவறான பாதையிலிருந்து இந்த பெண் பிள்ளைகளை மீட்க வேண்டும். மார்க்க கல்வியை அவர்களுக்கு ஊட்ட வேண்டும். இஸ்லாத்தினுடைய போதனைகளை அவர்களுக்கு புரிய வைக்க வேண்டும். இறையச்சம் என்றால் என்ன, மார்க்கம் என்றால் என்ன என்பதை புரிய வைக்க வேண்டும். அவர்களை அவர்களை இந்த சீரியலிருந்து, இந்த நாடகத்திலிருந்து அந்த கூட்டத்தை மீட்டெடுக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் என்னென்ன மணிக்கு என்னென்ன நாடகங்கள் நடக்கிறது என்று பெண் பிள்ளைகள் கரெக்டா சொல்றாங்க. இப்படி வளர்க்கப்படுகிற பிள்ளைகள் எப்படிப்பட்ட விபரீத நிலையை கொண்டு போய் விட்டு விடுகிறது. அதுலதான் எல்லா காட்சிகளும் காட்டுறார்களே. எப்படி தொடர்பு வைத்துக் கொள்வது, எப்படி கள்ள உறவுகளை வைத்துக் கொள்வது, அனைத்து வகையான பாதகமான அனைத்து செயல்களும் அதன் வழியாக ஊட்டுகிறார்கள். நீங்கள் எப்படி பிள்ளைகளை திருத்த முடியும்? அதை விட்டு அவர்களை தூரமாக்கின்ற வேளையில் நீங்கள் செய்யாதவரை உங்கள் பிள்ளைகளுக்கு நீங்களே தவறான பாதைக்கு வழிகாட்டுவதற்குரிய அடிப்படையாக மாறிவிடும். இந்த சிந்தனைகளை மாற்ற வேண்டும். அவர்களுக்கு மார்க்கத்தினுடைய கல்விகளை அழகிய முறையில் போதிக்க வேண்டும். அதற்குரிய பயணமாக இளைஞர்களை இலக்கை நோக்கி அழைக்கின்ற பயணமாக தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் அறிவித்திருக்கிறது. இந்த அறிவிப்பினுடைய ஒரு தொடர்ச்சியாக தொடர் பயணமாக நாச்சிகுளத்தில் இன்ஷா அல்லாஹ் எதிர்வருகிற இருபதாம் தேதி முழுக்க முழுக்க மகளிருக்கான தர்பியா, பெண் பிள்ளைகள், பெண்களாக இருக்கக்கூடியவர்கள், தாய்மார்கள், திருமணம் செய்தவர்கள், இளைய பருவத்தில் இருக்கக்கூடிய வாலிப பிள்ளைகள் அனைவர்களும் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு தர்பியா நிகழ்ச்சி. இதில் முழுக்க முழுக்க பெண்களுக்கான நிகழ்ச்சி. பெரியவர்களுக்கு சொல்லப்பட வேண்டிய செய்தி இருக்கிறது, வாலிப பிள்ளைகளுக்கு சொல்ல வேண்டிய, பெண் பிள்ளைகளுக்கு சொல்ல வேண்டிய செய்திகளும் இருக்கிறது. இதெல்லாம் கவனத்தில் வைத்து இன்ஷா அல்லாஹ் வருகிற இருபதாம் தேதி தச்ச தெருவில் இருக்கக்கூடிய சகோதரர் சிராஜ் அவர்களுடைய வீட்டில் இல்லத்துல இந்த ஏற்பாடு செய்திருக்கிறோம். சரியாக மூன்றரை மணிக்கு அந்த இடத்துல வரும்படியாக உங்களுக்கு கிளை சார்பாக அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த செய்தியை செவி உறுகிற நீங்கள் இதையே அழைப்பாக வைத்துக்கோங்க. என்கிட்ட எதுவுமே சொல்லலையே நினைச்சுக்கிறாதீங்க. இதே அழைப்பு. இந்த அழைப்பை ஏற்றுக்கொண்டு உங்களுடைய பெண்களையும் தாய்மார்களையும் பிள்ளைகளையும், வாலிப பிள்ளைகளையும், வாலிப பிள்ளைகள் தான் முக்கியமாக அவர்களுக்காக நடத்தப்படுற நிகழ்ச்சி தான் இது. இதை தாய்மார்களுக்கும் பொறுப்பு இருக்கிற அவர்களுக்குரிய பொறுப்பு என்னவென்று சொல்லப்படும் இன்ஷா அல்லாஹ். அதனால் அவர்களும் இதில் அவசியம் கலந்து கொள்ளக்கூடிய இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுமாறு உங்களிடத்துல கேட்டுக்கொள்கிறோம். தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் சார்பாக இந்த அழைப்பு சொல்லப்படுகிறது இன்ஷா அல்லாஹ். அடுத்தபடியாக மழை காலங்கள்ல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு அழகிய முறையில ஒரு அறிவுரை சொல்லியிருக்கிறாங்க. மழை காலங்களில் அல்லாஹ்விடத்தில் நீங்கள் பிரார்த்தனை செய்யுங்கள். அந்த மழை பெய்யக்கூடிய மழை நன்மையாக இருக்கும் பட்சத்தில் அதை எங்களுக்கு ஏற்படுத்தி, அந்த விபரீதத்தை ஏற் அந்த விபரீதத்திலிருந்து மழை பொழிவதன் மூலமாக எங்களுக்கு அது தீங்கு ஏற்படும் என்றால் அந்த விபரீதத்திலிருந்து எங்களை காப்பாற்று. இதெல்லாம் ஹதீஸ்ல நம்ம பார்க்கிறோம். இதை நம்ம தொழுகையில ஒவ்வொரு நேரங்களிலையும் நம்ம துவா செய்யக்கூடிய மக்களாக நாம் மாறணும். அதே போல மழை பொழியும் போது, தொடர்ச்சியாக மழை பொழியும் போது நம்முடைய கொல்லை பகுதி ஓரத்துல இந்த சின்ன சின்ன டப்பா, தூக்கி போடுற பொருள், இதெல்லாம் தண்ணி நிற்கும், இதெல்லாம் கொசு உற்பத்தி ஆகும், இதுவெல்லாம் மிகப்பெரிய உபாதைகளை ஏற்படுத்திவிடும். அதனால அதையும் நீங்க என்ன செய்யுங்க, சுற்றுப்புற சூழலை சுத்தமாக வைத்துக் கொள்ளுங்க. பிளீச்சிங் பவுடர் எல்லாம் போட்டுக்கிறங்க, கிருமி நாசி, இதெல்லாம் நீங்க கவனத்துல கொண்டு அந்த பணிகளை நீங்க உங்களுடைய வீட்டு பகுதியில் செய்து கொள்ளுங்கள். மழைக்காலம் இருப்பதனால கடந்த புயல் காரணமாக நம்ம பள்ளியெல்லாம் மக்தப் மதரசாவெல்லாம் லீவ் விட்டு வைத்திருந்தோம். ஒரு வாரமாக மக்தப் மதரசா நடந்து கொண்டிருக்கிறது. மழை பொழியத்தான் செய்கிறது. ஆனால் சில பேர், நிறைய பிள்ளைகள் என்ன செய்றாங்க, மழையின் காரணமாக வர முடியாம சூழ்நிலையில் இருக்கிறாங்க. அது அல்லாம ஒரு சில பிள்ளைகள் டெய்லி வந்துகிட்டு இருக்கிறாங்க. பெற்றோர்களே வந்து விடக்கூடிய அளவுக்கு இருக்கிறாங்க. குடையை பிடிச்சிட்டு வந்து பெற்றோர்களே வந்து விடுறாங்க. ஏன்? இது மார்க்க கல்வி அவசியம். கல்வி அனைத்து எல்லாமே ஒரே கல்விதான். மார்க்க கல்வி, உலக கல்வி அப்படிலாம் ஒண்ணும் இல்லை. கல்வினா ஒண்ணுதான். இந்த திருக்குர்ஆனுடைய கல்வி அவசியம் என்பதை கவனத்தில் கொண்டு ஸ்கூல்ல படிக்கக்கூடிய ஸ்கூலுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுப்போம். கோட்டுக்கிட்டுலாம் ரெயின் கோட்லாம் போட்டு அனுப்பி விடுவோம், குடையெல்லாம் பிடிச்சி அனுப்பி விடுவோம், வாகனத்தில் ஏற்றி அனுப்பி விடுவோம். ஏன் அதுக்கு கொடுக்கப்படுகிற அக்கறை ஏன் நம்ம இந்த மக்தப் மதரசாக்கள் கொடுக்கப்படுறதில்ல? இதனுடைய தாற்பயம் நமக்கு விளங்கல. இந்த குர்ஆனுடைய கல்வி நம்முடைய பிள்ளைகளுக்கு அவசியம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பெண்களும் கொண்டு வந்து பிள்ளைகளை விடுறாங்க, ஆண் பிள்ளைகளை சொல்றேன். பெண்கள் மதரசா நமக்கு நடந்துகிட்டு இருக்கு தனியாக, பெண்களுக்கான மதரசா மக்தப் மதரசா, அதிலும் நிறைய பிள்ளைகள் கலந்து கொள்றாங்க, ஆண் பிள்ளைகளும் கலந்து கொள்கிறார்கள்.
அதிகமானவர்கள் என்னது, மழை பெய்யுது, இருட்டா இருக்கு அப்படிங்கிற காரணங்களுக்காக பள்ளிக்கு வராம இருக்கிறாங்க. அந்த மக்தப் மர்சாவை நீங்க என்ன செய்யுங்க, உங்களுடைய பிள்ளைகளுக்கு அவசியம் சொல்லுங்க. மக்தப் மர்சாவுடைய அவசியத்தை புரிய வைத்து சரியாக ஆறரை மணிக்கு நம்ம துவங்குறோம் மக்தப் மர்சாவை. சுபுவுல, சுபுவுக்கு பிறகு எட்டு மணி வரை நடத்துறோம். அதற்கு பிறகு அசர் மூணு நாற்பதுல இருந்து நாலரை வரை என்ன செய்யறோம், ரெண்டு ஒரு நாளைக்கு தினந்தோறும் இரண்டு நேரங்களில் நடத்தப்படுகிற மக்தப் மர்சாவில கலந்து கொள்ளும்படி நீங்க பெற்றோர்கள் என்ன செய்யுங்க, உங்களுடைய பிள்ளைகளை அனுப்பி தாருங்கள். அவர்களுக்கு உறுதுணையாக இருங்கள். அல்லாஹ்வுடைய இந்த மார்க்க கல்வியை கற்று அல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதரும் என்ன நன்மைகளை நமக்கு செய்யும்படியாக நமக்கு ஏவினார்களோ அப்படிப்பட்ட நன்மைகளை செய்து அல்லாஹ்வுடைய அருளை பெறுகிற நன்மக்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவரையும் உருவாக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.